வணக்கங்க மாஸ்டர் நான் சொல்லல சொல்லி மாவட்ட செயலாளர் யாருக்கு கனகசபு அரசாங்கத்துக்கா இல்ல ஜனங்களுக்கா ரெண்டுக்கும் என்ன என்ன வீட்டுக்கு வர சொன்னியாம மன்னிக்கணும் என்ன விஷயமா வந்திருக்கீங்க நாளைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு தெப்பக்குளம் மைதானத்துல ஆளுங்கட்சியோட மீட்டிங் நடக்குது நீங்க அங்க வந்து சோடா பாட்டை வீசணும் எதுக்குண்ணா எதுக்கு வீசுவியோ ஏ வீசுவியோ அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது எனக்கு வேண்டியது பணம் அத கரெக்டா எண்ணி வச்சிட்டீங்கன்னா உன் தலைவ வேணுன்னாலும் சி உன் கையில கொடுத்துடுற தம்பி ஏ ஏன் பயப்படுற ஏன் தொழில் தர்மத்தை தானே சொன்னேன் அதுக்கு எட்டாயிரம் ரூபாய் செலவாகும் எட்டாயிரம் என்னங்க கழிச்சுன்னு வேலை முடிஞ்சதுன்னா பத்தாயிரம் தான் ஆகட்டுமே ஏய் உங்க பைரவனை பார்க்க வரவன் அவனோட பணத்திமிரை வீட்ல பூட்டி வச்சுட்டு தான் வரணும் நான் சொல்றதுதான் என் ரேட்டு அதை குறைக்கவோ ஏத்தவோ எவனுக்கு ரைட்டு கிடையாது என்ன புரிஞ்சுதா புரிஞ்சுதுங்க அவங்கிட்ட நாலாயிரத்தை கொடுத்துட்டு போ நாளைக்கு கூட்டத்துல பாட்டில் பறக்க நல்லது தம்பி அது செய்யற இது செய்யறேன்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டுல போய் படுத்துக்கிற மாதிரி பாக்கி பணத்தை ஏமாத்தின சோர பாட்டில் உடையாது மண்டை தான் உடையும் போயிட்டு வர்றேங்க ஓட்டு கேட்க வந்தாலும் கும்பிடுற வேட்டு வைக்க வந்தாலும் கும்பிடுறேன் சொல்லு பையன் ஏதோ உங்ககிட்ட சொல்லணுமா கல்யாண விஷயமா இருந்தா பேர் சொல்லு வேற ஏதாவது விஷயமா இருந்தா எழுதி அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலன்னு கவலைப்பட்டீங்களே அந்த கவலை போக்குற நிவாரணிய

அதானு ஆமாங்கய்யா நீங்களும் நான் நாளைக்கு கிளப்பு கடையில சாப்பிட்டு பார்த்தா உங்களுக்கும் கட்டம் தெரியும் நான் நாலு வருஷமா கிளப்பு கடையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஐயா கட்டின பொண்டாட்டிய மகனோட விட்டுட்டு மதுரை மாவட்டம் கருமாத்தூர் கிராமத்துல கல்யாணம் பண்ணிய பிரம்மச்சாரியா கிளப்பு கடையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையா சீக்கிரமா அந்த கல்யாணத்தை முடிச்சு மகனுக்கு மருமகளை சமைச்சு போட சொல்லிட்டு என் சம்சாரத்தை கொட்டிக்கிட்டு நான் கருமாத்தூர் போ போறையா உங்களை கையெடுத்து கும்பிட்றேன் தயவு செஞ்சு சீக்கிரமா அந்த கல்யாணத்தை முடிங்க ஐயா மாப்பிள்ளைக்கா இல்லாட்டாலும் உங்களுக்காக சீக்கிரம் அந்த கல்யாணத்தை நடத்திடுவோம் அப்போ வெத்தல பாக்க மாத்திக்குவோம் மாத்திக்குவோம் பாட்டிலுக்கு நாலு சுத்து கூடவே சுத்த சொல்லியிருக்கேன் மாஸ்டர் அவன் சுத்துறதுல என்னடா இருக்கு நாம சுத்தி சுத்தி அடிக்கிறதுலதான் நெளிவு சுழிவு இருக்கணும் தம்பி வணக்கம் வணக்கம் இருக்கட்டும் வந்த விஷயத்தை சொல்லு வேற ஒண்ணு இல்லை இன்னைக்கு மீட்டிங்ல சோடா பாட்டில் வீச வேணாம் வேண்டாமா ஆமாங்க அந்த மீட்டிங்ல நானே பேச போறேன் அடுத்த கட்சி மீட்டிங்ல நீ எப்படியா பேச போற இப்போ நான் அந்த கட்சியில சேர்ந்து அந்த கட்சியில சேர்ந்தேன் என்ன குழப்புற நெஜென்னாங்க தம்பி அந்த கட்சியில என்ன சேர்த்துக்கிட்டு மாவட்ட தலைவரா பதவி குடுத்துருக்காங்க நான் ஏன் மனச மாத்திக்கிட்டேன் நீங்களும் மாத்திக்கீங்க புதுசாக மாத்திடுவோம் எவ்வளோ கட்சியை மாத்துறது உனக்கும் என்ன சாதாரணமா இருக்கலாம் ஆனா பணம் வாங்கின பிறகு முடிவ மாத்தனும்னா ஆஹ் என்னால முடியாது தம்பி இதுதான் உங்க முடிவா ஏழு மணிக்கு வந்து பாரு டேய் என்ன இந்த பாட்டிலெல்லாம் ரெடி பண்றேன் மேதி இப்ப நான் நாலாயிரத்தின்னு வாங்கிருவீங்களோ பாதியை வாங்குன எனக்கு மீதியை வாங்க வழி தெரியும்டா பேட்டா உயிர் மேல ஆசை இருந்தா சாயங்காலம் மீட்டிங்க்கு வராத ஹம் போயா போயாடா

போலீஸ் ஒருவர் அவர் எங்க அப்பா வேலை பாக்குறோம் ஜோப்பூர் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் பயப்படாம உட்காருங்கேஷன் வாங்கிட்டு வரலாம் நினைச்சேன் ஆனா புத்திமதி யாராவது ஒருத்தர் தர முடியும் பெரிய விஷயம் அது என்ன விஷயம்னு நானும் போக்கில் நீயே தெரிஞ்சுக்குவேன் ஆனா ஒரு கண்டிஷன் கல்யாணம் பண்ணிக்கிற இந்த பயலுக்கும் ஆசை அறுபது நாள் மோகம் முப்பணாங்கிற மாதிரி ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணி பார்த்தா என்னான்னு தோணும்

நாளைக்கு ஆடி மாசம்ல ஆடி பிறந்துச்சுன்னா புருஷன கொண்டாட்டியும் கொண்டாட்டிய புருஷனும் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க யாரு நான் இல்லைங்க பெரியவங்க அதனால இன்னைக்கே சாந்தி மூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு நான் என் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு மதுரைக்கு போறேங்க அப்போ மதுரையில உங்களுக்கு அனுமணா அது போங்க என்ன வாசு உங்க அப்பா அம்மா மதுரை கூட்டிட்டு போறதுக்கு ஏண்டா அப்படி பேயா அலையாது என்ன பேரம் கொடுங்க

ஆமா பஸ்ல உன் புருஷன் கண்ணத்துல ஆ பஸ்ல நடந்த தகராற பையன் எங்கிட்ட சொல்லிவிட்டான்ல அது வந்து மாமா வந்து எது தெரியாம நடந்து போச்சு தப்பு இல்லங்கிறேன் உன் மாமியா காரிய நான் எங்க வச்சு பார்த்தேங்கிறேன் பஸ்ல தான் ஆமா அது வந்து அது வந்து அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி நாப்பத்தி அரே இங்க

காலு கடியில தயிர் கூட அதுக்கப்புறம் நீங்க தயிர வாங்குனது வாங்குறப்ப கைய தொட்டது அதுக்கு எங்க அம்மா உங்க கண்ணத்துல ஓங்கி அரைஞ்சது எல்லாமே நான் சொல்றேன் நீ வா இந்த மனுஷன் எப்பவும் இப்படிதாமா நேரம் காலம் தெரியாம மத்தக்க காரி மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாரு நீ போம்மா ராதா அம்மா எல்லாம் சொல்லி அமைச்சிருக்காங்கல்ல ஒண்ணு சொல்லலையே ஏன் ஏதாவது கேட்டிருந்தீங்களா அது இல்லம்மா புருஷா வீட்டுக்கு போனா எப்படி நடந்துக்கணும்னு கொள்ளணும்னு சொல்லி அனுப்பிச்சாங்கல்ல ஓ அதுவா வந்து மாமா கிட்ட மரியாதையா நடந்துக்கணும் அத்தை என்ன வேலை சொன்னாலும் கேட்கணும் அது இல்லம்மா உன் புருஷனை பத்தி உம் உன் புருஷன் ஒரு அசடு நீ பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கான்னு சொன்னாங்க போமா தாய போச்சு மருமகளும் நிறுத்தகட்டு இருக்கா அம்மா ராதா வயலுக்கு மூக்குக்கு மேல கோவம் வரும் ஏதாவது தப்பு பண்ணா அட்ஜஸ்ட் வேற என்ன போட்டிருக்க என்னங்க வந்த உடனே மனைவி புருஷன் கால தொட்டு கும்பிடணும் இருக்கு நீ என்னடா வந்த உடனே உட்காந்துட்டிய ரொம்ப உட்காரு உட்காரு

சரியே இங்க கொஞ்சம் வாடி இத ஊத்தாண்டி ஊத்த முடியாத பேசாம படுத்துங்களே ஏன் நை நைன்னு கத்துறீங்க என்னங்க இதுவா குடிச்சுங்க ஏன்டி கத்துற நான் என்ன விஷத்தையா குடிச்சேன்

பயத்தை எல்லாம் கிளீன் பண்ணியாச்சு நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டாம் காலையில வீட்டு கூட்டிட்டு போங்க யாரோ அபிக்கு நான் இருக்கீங்க கொண்டு போய் விட்டாரு நல்லா தானே இருக்காரு பூஜை கரடியா வரணும்னு எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தாரோ ஏங்கா நான் உங்க அப்பாவை பத்தி புலம்பிட்டு இருக்கேன்

கொஞ்சம் நீ ராதாவது ஒரே வேலை செய்யறீங்க ஆடி மாசம் எப்படி நடந்தது பூராவும் நீங்க ஒருத்தரை ஒருத்தர் பார்க்க கூடாது அப்படியே ஆசையா பார்க்க கூடாது ஒருத்தர பேசக்கூடாது அப்படியே பேசினாலும் இந்த குடும்ப தானே வேண்டாங்கிறது இந்த குடும்பம் செய்யறதுக்காக தாண்டி இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தாலி கட்டு இருக்கேன் அதுக்காக இங்கயா உங்க குடும்ப தரத்துல வீட்டுல போய் வச்சுக்கலாம் இப்ப காத்து வாங்க

நான் தூக்கி எறிஞ்சு என்னடா பண்றது என் பொண்டாட்டி தூக்கி எறிஞ்சா தானே நான் ஜாலியா இருக்க முடியும் அப்பாசமான பேச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அப்பாவும் அம்மாவும் ஊருக்கு போயிட்டாங்க அம்மா சாப்பாட்டுக்கு என்னடா பண்ற செல்ஃப் தான் கல்யாணத்துக்கு முன்னாலதான் கஷ்டப்பட்ட பரவாயில்ல என்னடா பண்றது என் தலையெழுத்து அப்படி இருந்தா நான் அனுபவிச்சு தானே ஆகணும் கவலைப்படாத வாசம் ஓ சங்கடத்துக்கு சமாதி கட்டுறேன் என்ன அப்படி முடிக்கிற இன்னைக்கு என் பர்த்டே அதுக்காக ஒரு பெரிய பார்ட்டி ஒன்னு அரேஞ்ச் பண்ணிருக்கேன் பெரிய பார்ட்டியா ஆமாண்டா பார்ட்டி ரொம்ப பெருசு

இவங்கள பத்தி சொல்லவே இல்லையே இவங்களும் என் கேஸ் தானா ஆ ஆ இவன் எங்க ஆபீஸ் டைபிஸ்ட் முன்னாலே அவசரப்பட்டு புரண்டான் எங்க ஆபீஸ்க்கு அத்தனை ஆம்பளங்கள இருந்தாங்க ஆனா இந்த என்ன தெரியுமா இந்த பையல 5 ವರ್ಷ வாசிட்டு இருந்த கா இவளோ கலைவாளியா தெரிஞ்சே சொன்னே பாவம் மொண்டுப் போயிட்டா அப்புறம் இருந்தது இங்க அவங்க நண்டு பேட்டோட கவலையும் நம்ம மன தீட்டு இருக்கணும் ஓகே இது எனக்கும் சிலுக்கு

உங்களுக்கு அந்த பொம்பளை கண்ட அவ்வளவுக்கும் வருது பொம்பளை அவங்க வேற நடுவுல குடி ஆனாலும் நீங்க அந்த பொம்பளை அப்படி விற்கக்கூடாது என் பொண்டாட்டியை தவிர எல்லா பொம்பளைக்கு மேலே எனக்கு வெறுப்புதான் நீ ஒரு பொண்ண அவசரப்பட்டு அவ்வளவு சீக்கிரம் முடிவுக்குறது தொடத கட்டின பொண்டாட்டி புரிஞ்சாலும் கற்போட இருக்கிறவண்ணா யோ நீ வேணா ராமனா இருந்துக்க நான் சீதை இல்ல អត់ទេតេអេជួយចុះតិចនិយាយទៅអត់ទេ